எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட தேர்ட்டி ஃபைவ் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi உங்களை நினச்சா ஸ்டார்ட் பண்ணும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க. ஹார்டு, கடினம், கடினமான சூழல் நம்மளை பாதுகாத்து கொண்டு இருக்குது. அந்த கடினமான சூழ்நிலை நம்ம தெளிவாக இருக்கணும். ஏன்னா சுற்றி எல்லா விஷயமும் ஓடிட்டுருக்கு, கடினமாக இருக்குது, லைஃபே கடினமாக இருக்குன்றவங்களுக்கு இந்த பதிவு உங்களை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு உங்கள் லைஃப் கடினமாக இருந்தால் அதுலேருந்து எப்படி நம்ம நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு பாதையை அமைச்சிட்டு போகணுன்ற ஒரு ஆட்டிடியூட்டை வளர்த்துக்கணும். க்ரியேட்டிவிட்டி, கியூரியாசிட்டி. ஸோ உங்களே நீங்கள் வந்து எந்தூசியாசம் பண்ணிக்கணும். நீங்கள் தெளிவாக இருந்தால் தான் ஒரு முடிவில் தெளிவாக நம்ம முடிவெடுக்க முடியும். தெளிவுன்றது ரொம்ப முக்கியம். ஒரு மனுஷன் கடினமான சூழ்நிலையில் இருக்கும்போது தெளிவு ரொம்ப முக்கியம். அதாவது கடினமான ஒரு சூழலில் தெளிவான ஒரு முடிவை நம்ம எடுக்கணும். அப்போ தான் நம்ம நல்ல நிலைமைக்கு வரலாம். யாருக்கு தான் வாழ்க்கை கஷ்டம் இல்லை சொல்லுங்கள்? நம் முன்னோர்கள் நம்மளை எப்படி வாழ்ந்தாங்க, அவங்களெல்லாம் கடினமான சூழ்நிலையில் நம்மளை வந்து பெற்றெடுத்து பாதுகாத்து இந்த சொசைட்டியில் இந்த சமுதாயத்தில் நம்மளை கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க. ஸோ அதனால் அவங்க படுற கஷ்டத்தில் நம்ம ஒரு துளி கூட கிடையாது. உண்மையாக இல்லைங்களா? உங்களை படிக்க வச்சுருக்காங்க, கல்வியை கொடுத்துருக்காங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. உங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறாங்க, சாப்பாடு போடுறாங்க, மணி கொடுக்குறாங்க, அங்கங்கே வெளியில் இட்டுட்டு போகிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க, சப்போர்ட்டாக இருக்காங்க பேரண்ட்ஸ். ஸோ உண்மையாக இருக்கணும். பேரண்ட்ஸ்க்கு எப்பயுமே உண்மையாக இருக்கணும். நம்ம விநாயகர் என்ன பண்ணார்? உலகத்தை சுற்றுறதை விட பெற்றோர்களை சுற்றி பழத்தை வாங்கிட்டு போயிட்டு அது மாதிரி தான் எல்லாரோட லைஃப்லேயும் வந்து ஹார்டாக தான் இருக்கும், கடினமாக தான் இருக்கும். நம் பெற்றோர்கள் நம் பாதையை வந்து எப்படி கடந்து வந்து கஷ்டப்பட்டு கடினமான சூழ்நிலை நம்ம வளர்த்து ஆளாக்கி நம்மளை இந்த ஒரு நிலைமையில் பாதுகாப்பாக வச்சுருக்காங்கன்னா அவங்களுக்கு எப்பயுமே நம்ம நிதானமான ஒரு நேர் வழி பாதையில் நம்ம கடைபிடிக்கணும். ஒழுக்கம் அது ரொம்ப முக்கியம் இல்லைங்களா எல்லாத்த விட. ஸோ அதனால் தயவு செய்து வாழும் நாட்கள் குறைவு. எத்தனை நாட்கள் நம் உயிர் இருக்குன்றது கேரண்டி கிடையாது. ஃப்யூச்சரை நிர்ணயிக்க முடியுமா? நம்ம உயிருக்கு பாதுகாப்புக்கு சர்டிஃபிகேட் கொடுக்க முடியுமா? இத்தனை வயசு உயிரோடு இருப்புன்னு சொல்ல முடியுமா? எதுவுமே சாத்தியம் இல்லை.
நிரந்தரமற்ற ஒரு வேர்ல்டில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். எதையுமே நிரந்தரம் இல்லை. ஸோ சந்தோஷம், துக்கம், இன்பம், துன்பம் எதுவுமே வந்து நிரந்தரம் இல்லை. நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்தில் நாம் யாரை நம்புவதுன்ற ஒரு கண்ணோட்டத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். இருக்கிற வரைக்கும் யாருக்கும் எந்த ஒரு இடையூறு கொடுக்காம கடின பாதையில் நம் முன்னோர்கள் எப்படி நாம் பாதுகாத்து வந்தாங்களோ அதே மாதிரி நாம் நம்மளை பாதுகாக்கணும். உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ளணும். கடினமான சூழ்நிலையிலும் உங்களை பாதுகாத்து கொள்ளணும். யாருக்கும் எந்த ஒரு இன்னல்களும் நம்மளால் வரக்கூடாது. ஸோ அதுக்கான முயற்சியை நம்ம கடைபிடிக்கணும். ஸோ தயவு செய்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கடினமான சூழலை பேரண்ட்ஸ்கிட்ட சப்போர்ட் பண்ணுங்கள், சொல்லுங்கள். அவங்க வந்து உங்களுக்கு பக்குவமாக சொல்லி தருவாங்க, பக்குவமாக எடுத்து புரிய வைப்பாங்க. அவங்க அனுபவ படிப்புன்றது படிச்சிருக்காங்க. அந்த படிப்பு யாருக்கும் வராது. கல்வியிலே சிறந்த கல்வி கல்வி தான். அதை விட சிறந்த கல்வி அனுபவ படிப்பு தான். அந்த அனுபவ படிப்பை பெற்றோர்கள் படிச்சிருக்காங்க. நம்மளால் ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ண முடியல, கடினமான சூழ்நிலை அவங்கள்ட்ட சொல்லலாம், தவறில்லை. உங்ககிட்ட ஒரு கடினமான ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா தயவு செய்து ஹார்ட் கஷ்டப்படுறீங்கன்னா உங்கள் பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லி நல்ல நேர்பாதையில் போகிறதுக்கு நீங்கள் தான் பக்கபலமாக இருக்கணும். நேர்மையாக இருங்க, உண்மையாக இருங்க, யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்காதீங்க. நாம் பண்ணுற புண்ணியம் பாவ கணக்கெல்லாம் மேலே இருக்க பார்த்துட்ருக்கான். இன்றைக்கி ஒருத்தவங்க குடும்பத்துக்கு பண்ணால் நமக்கு வேற ஒரு குடும்பம் நமக்கு பண்ணும், உண்மையா இல்லைங்களா? அதே மாதிரி தான் கடினமான சூழ்நிலை தான் தெளிவாக இருக்கணும், முடிவு கரெக்டாக எடுக்கணும். உங்களால் கடினமான சூழ்நிலையில் முடியலன்னா உங்களுக்கு நம்பிக்கையான உள்ளவங்கள்ட்ட தயவு செய்து பேசலாம். அவங்க நல்லது உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, கெட்ட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. நீ தான் அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி கரெக்டான பாதையில் போகணும், சரிங்களா? அவங்களுக்கு ஒரு தப்பு பண்ணுறாங்கன்னா அதுக்கு பக்கபலமாக நம்ம இருக்கக்கூடாது. யாரெல்லாம் வந்து பக்கபலமாக இருக்காங்களோ தீயதுக்கு அதுவும் ஒரு பாவச்செயல் தான். பண்ணுறவங்களோட பண்ணுறதுக்கு தூண்டுதலாக இருக்கவங்களும் பாவச்செயல் தான். அதனால் எதுவாக இருந்தாலும் தைரியமாக சொல்லணும், நேர்மையான இருக்கணும். கடினமான சூழ்நிலை, ஹார்டு, இதில் தான் நம்ம லைஃப் போயிட்டுருக்குது. மறந்துடாதீங்க காய்ஸ். இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் சொன்னீங்கனாலும் I am very glad. மகிழ்ச்சி மகிழ்ச்சி தருணங்களை லைஃப்பில் மறக்க முடியாது. நல்லா இருப்போம், நல்லாயிருக்கும், எல்லோரும் நல்லாயிருக்கும். நீங்கள் நல்லா இருந்தால் தான் மற்றவர்கள் நல்லா இருக்கலாம். அந்த நாலு பேர் நல்லா இருந்தால் தான் நாலாயிரம், அந்த நாலாயிரம் பேர் நல்லா இருந்தால் தான் நாற்பதாயிரம் பேர், அந்த நாற்பதாயிரம் பேர் நல்லா இருந்தால் தான் நாலு லட்சம் பேர், அந்த நாலு லட்சம் பேர் தான் நாற்பது லட்சம், அந்த நாற்பது லட்சம் பேர் தான் நாலு கோடி.
ஸோ மில்லியன் இன்ஃபினிட்டி போயிட்டே இருக்கும். நாம் பண்ணுற ஒவ்வொரு நல்லதும் நமக்கு யார் ரூபத்துலையாவது நமக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். பாசிட்டிவாக இருங்க. கடினமான சூழ்நிலையில் அப்படியே ஆகட்டும்ன்ற தேவதைகள் நம்மளை சுற்றி இருக்கும். அதனால் நல்லதை மட்டும் நம்ம நினைத்து இறைவனை வழிபட்டு நல்ல பாதையில் போக வாழ்த்துகிறேன். நன்றி கூறி எல்லாருக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கெலாம் ஆறுதல் சொல்கிறதுக்கு ஒரு ஆள் கிடையாது. ஒருத்தவங்க தப்பு பண்ணுறாங்கன்னா அவங்கள வந்து திருத்துறதுக்கு ஒரு ஆள் கிடையாது. அதுதான் உண்மை. பக்கப்பலமாக கூட ஒரு ஆள் இருந்தாங்கன்னா அவங்க வந்து கடினமான சூழ்நிலையிலும் நேர்பாதையில் தான் போவாங்க. தயவு செய்து யாராவது ஒரு சின்ன தவறு பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு பக்கபலமாக இருக்காதீங்க. முன்கூட்டியே வந்து சொல்லிவிடுங்க. அப்போ தான் அந்த பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ண முடியும். அப்போ தான் முடிவுக்கு வரும். பயப்படாதீங்க. எதாக இருந்தாலும் தைரியமாக ஃபேஸ் பண்ணுங்கள். தைரியமாக இருங்க. ஸோ உங்களை பற்றி யோசி, திங்க போட்டு யோசி. எந்த ஸ்டோரி சொன்னாலும் சேனல் ஓரியன்ட் உங்களை பற்றி மட்டும்தான் பேசுவேன். பாதுகாப்பாக இருங்க. எல்லாரும் சேஃபாக இருங்க. பாய் பாய், சி லேட்டர். உங்கள் சுகன்யா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.